ஞானம் ரெண்டும் கட்டா ஞானமாக போய்டுறது, அதில் அர்த்தம் இல்லையே. கண்டரக்கோட்டைங்கிற ஊரில் கோபாலையான்னு ஒரு மாமா இருந்தார். அவள் ஊரில் ராமநவமி உற்சவம், அது பத்திரிகை சுவாமிக்கு கொடுத்துருக்கார். சுவாமி இந்த வருஷம் உற்சவத்துக்கு அவசியம் வரணும், வந்துடுறேனே அப்படின்னு விட்டார் சுவாமி. ஊரில் சொல்லியிருக்கார், சுவாமிகிட்ட கொடுத்துருக்கேன் எப்பவும் போல் வரேன்னு விட்டார். வந்தார்னா சந்தோஷம், நம்ம மரியாதை பண்ணலாம், பெரியவராக இருக்கார், ஒரு மகான் வந்தால் நமக்கு சந்தோஷம். நிறைய இடத்துக்கு வரேன்னு விடுவார். எரும மாடா போவார், தவளையாக போவார், வெட்டுக்கிளியாக போவார், அப்படிலாம் நிறைய கதை உண்டு அவர் சமாச்சாரம். எப்படி வரப்போறார் தெரியல. அவன் வீட்டில் சுவாமிக்கு ராமருக்கு பண்ண வேண்டிய நிவேதனங்கள்லாம் இங்கே தயாராகி இங்கே கொடுத்து சமாராதனைலாம் நடக்கிறது. பிரதானமாக சீதா கல்யாண உற்சவம். கல்யாண உற்சவம்னா பூர்த்தியாகி எல்லாரும் சாப்பிட்றதே, பாகவதெல்லாம் சாப்பிட்றதே 2:30 3 மணி ஆகிடும். ஜனங்கள்லாம் வேறு சாப்பிட்டானா ஒரு 5 5:30 மணி வரலும் பந்தி ஓடின்னு இருக்கும். இவர் கமிட்டியில் முக்கியமானவராக இருக்கிறனால எல்லாத்தையும் கவனிச்சுட்டு டயர்டாக வரார் ஆற்றுக்கு. வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான். பிச்சைக்காரன் என்ன சென்ட்டு போட்டுன்னா இருப்பான், அழுக்கு உடம்பு, அழுக்கு வஸ்திரம், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கு. இதில் ஒரு லேசாக ஒரு பேட் ஸ்மெல்லு வேற வருது உடம்புலேருந்து. ஆகாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறார். போன்னு விரட்டுறதுக்கு மட்டும் மனசு வரல, பிடிக்கல. எப்படி வந்து உட்காந்துக்கான வீட்டு திண்ணலேன்னு. மணி ரொம்ப ஆயிடுத்து, இந்நேரம் வீட்டில் இருக்கிறவாளுமே ஆகாரம் எடுத்துண்டு நான் அங்கே கோவிலில் சாப்பிட்ருப்பேன் நினச்சினவா, ஒரு வேளை ரெஸ்ட் கூட எடுத்துட்டு இருக்கலாம், காத்தாலேருந்து ஓயாமல் உழைச்சின்னு இருக்கா, அதனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா போயிட்டு வான்னுட்டார். ஆற்றுக்குள்ளே வந்தார். மாமி வந்து, நீங்கள் இன்னும் வரவே இல்லை, சாப்பிடவே இல்லை, நாங்களும் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கோம். அச்சோ என்னம்மா அது, நான் எல்லாம் தீர்ந்து போயிருக்கோன்னு நினச்சி வாசல் ஒரு பிச்சைக்காரன் இருந்தார், அவர் போன் விரட்டி விட்டேனேன்னா போய் கூட்டின்னு வாங்க அப்படின்னா. வாசலுக்கு போனால் பிச்சைக்காரனை காணோம். தெருவெல்லாம் ஓடி பார்க்குறார், எங்கேயுமே கண்ணில் படலை. நான் அந்த ஆள் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் இல்லை. நம்ம ஊரில் உற்சவம்னா வெளியூர்லேருந்து வருவா, சாப்பிட்றதுக்குன்னே நிறைய பேர் வருவா, அந்த மாதிரி யாரோ நினச்சிட்டேன். எங்கன்னு தெரியலையேம்மா, அந்த அவ்வளோ வேகமாக எங்கே போனாருன்னு தெரியலையே. அந்த வருஷம் உற்சவம் முடிஞ்சு பிரசாதத்தெல்லாம் எடுத்துன்னு தபோவனம் போனார். வாவான்னு கூப்பிட வேண்டியது, வந்துட்டா போபோன்னு விரட்ட வேண்டியதுங்கிற. எந்த ரூபத்திலையும் சுவாமி வருவார்.